நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் இரண்டாயிரத்து பதினேழு முதல் தர்மாவில் இருக்கிறேன். பல வருடங்களாகவும் தனிப்பட்ட தரிசனங்கள் மூலமும் கூட ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக அருளை பெறும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. ஒவ்வொரு நாளும் எங்களது மகளுடன் சேர்ந்து ஒன்னஸ் தர்மாவின் வழியாக பயணிக்கும் போது எங்கள் வாழ்க்கையில் அம்மா பகவானின் பிரசன்னம் இருப்பதால் வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானது என்பதை உணர்ந்தோம். எனக்குள் நிறைய கோபம் இருந்தது. மக்கள் மற்றும் சூழ்நிலைகள் குறித்தும் நான் நிறைய விமர்சனங்களை கொண்டிருந்தேன். கோபமும் மதிப்பீடும் என்னை மிகவும் தொந்தரவு செய்த இரண்டு வலுவான உணர்ச்சிகள். ஆனால் இப்போது என் கோபம் அது எழுந்தாலும் எனக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ தீங்கு விளைவிப்பதில்லை என்பதை உணர்கிறேன். ஏனெனில் அதில் எந்த தீவிரமும் இல்லை. மற்றவர்களை பற்றிய எனது மதிப்பீடும் பெரிய அளவில் போய்விட்டது. நான் உள்ளுக்குள் மிகவும் அமைதியாகவும் வலிமையாகவும் மாறிவிட்டேன். எந்த சவாலையும் எதிர்கொண்டாலும் நான் அமைதியாகவும் உறுதியாகவும் இருக்கிறேன். முன்பு போல் நான் உடைந்து போவதில்லை. பரம்ஜோதி பகவதி பகவானின் சக்தி வாய்ந்த சூரக்ஷா கேடயத்தால் நான் எப்போதும் பாதுகாக்கப்படுகிறேன். முன்பு போல இல்லாமல் மக்களுடன் தொடர்பு கொள்ள முடிவதால் இப்போது நான் மிகவும் சிறப்பாக பழக முடிகிறது. நான் இப்போது மற்றவரை என்னிடமிருந்து வித்தியாசமாக பார்ப்பதில்லை. மேலும் எனது சொந்த சுயநல காரணங்களுக்காக மக்களுடன் தொடர்பு கொள்வதும் இல்லை. ஸ்ரீ அம்மா மற்றும் ஸ்ரீ பகவானை பற்றி என் பெற்றோர், மாமியார் மற்றும் உறவினர்களிடம் மிக எளிதாக பேச முடியும். அவர்களும் நம்மில் உள்ள வேறுபாட்டை காண முடிகிறது. இது ஸ்ரீ அம்மா பகவானின் சக்தியையும் இரக்கத்தையும் புரிந்து கொள்ள அவர்களுக்கு உதவுகிறது. என் உறவுகளில் அன்பை கண்டுபிடித்தேன். இயற்கை மற்றும் விலங்குகள் மீது எனக்குள் இருக்கும் கருணையை கூட நான் கண்டுபிடித்தேன். நான் இப்போது நாய்களுக்கு பயப்படுவதில்லை. முன்பு போல் இல்லாத அளவுக்கு தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வலி மற்றும் அசௌகரியத்தை கூட என்னால் உணர முடிகிறது. இம்மாதிரியான ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் நாம் நமது அன்பான ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மிகவும் கடமைப்பட்டுள்ளோம். எங்கள் வாழ்க்கையை மிகவும் நம்ப முடியாததாக மாற்றியதற்காக எங்கள் இறைவனின் தெய்வீக கமல பொற்பாதங்களில் கோடி கோடி நன்றிகள். அனந்த கோடி பாத பிரணாமங்கள். இந்திரா சர்க்கார், சிலிகுடி.